நண்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பட்டத்துக்கு மாடி தோட்டத்தில் நட்ட செடிகள் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வளர்ந்து வந்துருச்சு. இப்போ வந்து பூக்கும் பருவத்தில் இருக்குது அந்த செடிகள்லாம். இந்த சமயத்தில் நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தோட்டத்துக்கு பூச்சிகளும் நிறையா வந்துருச்சு. சாறு உறிஞ்சும் பூச்சிகள். இந்த பூச்சிகளை நாம் கட்டுப்படுத்தாமல் விட்டோம் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து நமக்கு செடிகளையெல்லாம் வீணடிச்சிரும், மகசூல் குறைஞ்சி போயிடும். அதனால் இது தான் சரியான சமயம். ஏதாவது ஒரு பூச்சி விரட்டி தயார் பண்ணி நாம் இப்போ இந்த பூச்சிகளை விரட்டுறதுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம் வாங்க. சாறு உறிஞ்சும் பூச்சிகளில் முதன்மையானது இந்த தத்துப்பூச்சி. இந்த தத்துப்பூச்சிங்க வந்துட்டு சின்னதாக அப்படியே பச்சை கலரில் இருக்கும், இளம் பச்சை கலரில். இது வந்து இலையோட அடிபாகத்தில் உக்காந்து இந்த பாருங்கள், இந்த இலையில் இருக்கிற அந்த ஜூஸ் எல்லாம் சாறை உறிஞ்சுறதுனால இந்த இலைகள்லாம் இப்படி நிறம் மாதிரி அப்படியே எரிப்பு வந்த மாதிரி, அதாவது எரிஞ்சு போன மாதிரி எப்படி ஆயிடுது பாருங்கள். இது அப்படியே நுணுங்கி கொட்டும். இங்கே பாருங்கள், இந்த இலையை அப்படியே நுணுங்கி கொட்டும். இந்த மாதிரி செய்கிறது தான் இந்த தத்து பூச்சிகள். அடுத்தது வெள்ளை ஈ. இந்த வெள்ளை ஈ என்ன செய்யும் அப்படின்னா இலைக்கு அடியில் உக்காந்துக்கிட்டு அப்படியே கூட்டம் கூட்டமாக உக்காந்துருக்கும். இங்கெல்லாம் கொஞ்சம் தெரியுது பாருங்கள். அப்படி நம்ம தொட்டோம்னால அது பறந்து ஓடி போயிடும். இந்த இலையோட சாறை உறிஞ்சுறதுனால இலைகள்லாம் அப்படியே சுருங்கி போயிருச்சு பாருங்கள். சுருங்கி சின்ன இலைகளாட்டம் இப்படி ஆகி போயிருச்சு. அடுத்து அவரைக்காயிலையும் பார்க்கலாம், இது எப்படி இலை சுருட்டலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு. இந்த செடி அவரையில் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நார்மல் இலை எந்த சைஸில் இருக்குது பாருங்கள். ஆனால் அதே சமயம் இந்த வெள்ளை ஈ வந்துட்டு சாறை உறிஞ்சினதுனால இலை சுருட்டல் எப்படி இலை சுருண்டு இருக்கு பாருங்கள். அடுத்து இலைகளும் சைஸில் சின்னதாக இருக்குது பாருங்கள். இதுதான் இந்த வெள்ளை ஈ செய்யக்கூடிய வேலை. இதுக்கு மஞ்சள் கலர் ஒட்டு பொரிய கட்டலாம். இப்போ கட்ட போகிறேன் நான். இந்த கத்திரிக்காய் செடியிலையும் பாருங்கள், வெள்ளை ஈனால் வந்த பாதிப்பு. இந்த இலை எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே சுருண்டு போய் இப்படி மொட மொடன்னு இருக்குது. இதுவும் இந்த மாதிரி சாறை உறிஞ்சிடுறதான். இலையோட மேல் பரப்பில் வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டாக தெரியுது பாருங்கள். இதுவும் இந்த வெள்ளை ஈ செய்கிற வேலை தான். இந்த அவரை செடியில் அசுவினி இருக்குது அப்படிங்கிறதுக்கு அடையாளமே இந்த எறும்புகள் தான். எறும்புகள் வந்து இந்த அசுவினி பூச்சிகள் மேலே அப்படியே முக்கியம். அசுவினி ஏஃபிட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூச்சிகள் வந்துட்டு இந்த அவரைக்காய் செடியில் தான். இங்கே பாருங்கள் தண்டு, இந்த தண்டில் இருக்கிற சாறை உறிஞ்சி குடிச்சிட்டு ஒரு இனிப்பான திரவத்தை வெளியே விடும். அந்த திரவத்தை சாப்பிட்றதுக்காக தான் எறும்புகள் இங்கே வரும்.
அவரை வகைகளில் தான் இது அதிகமாக காணப்படும். அப்படியே ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கும். இந்த பாதிப்பு பாருங்கள், இது வந்து இலை பேன் த்ரிப்ஸு அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து இலைக்கு அடியில் உக்காந்துக்கிட்டு இலையை சுரண்டி சுரண்டி அந்த சாறை குடிக்கும். அடுத்து மீலி பக்கு, அதாவது இந்த மாவு பூச்சி. இந்த மாவு பூச்சியும் எறும்பும் ஃப்ரெண்ட்ஸு. இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் செடியில் எப்படி மாவு பூச்சி வந்திருக்குன்ட்டு. இந்த மாவு பூச்சியிலேருந்து ஒரு வகையான இனிப்பு திரவம் வரும். அதை குடிக்கிறதுக்காக தான் இந்த எறும்புகள்லாம் வரும். இது இந்த மாதிரி தண்டில் உக்காந்துக்கிட்டு தண்டோட சாறை உறிஞ்சி குடிக்கிறதுனால இலைகள் சிறுத்து போகிறோம். அப்போ அதனால் அது மகசூலும் நமக்கு குறைஞ்சிரும். இந்த மாதிரி நாம் இப்போ 5 விதமான சாறு உறிஞ்சும் பூச்சிகளை பார்த்தோம். இது எல்லாமே அதாவது பூச்சி இயல்ல பக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பக்குனாலே சாறை உறிஞ்சக்கூடிய பூச்சிகள். இப்போ இந்த பூச்சிகளையெல்லாம் நாம் கட்டுப்படுத்தி ஆகணும். இப்போ தான் தோட்டத்துக்கு பூச்சிகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு மெதுவாக மெதுவாக. வாங்க, திரவ பூச்சி விரட்டி தயாரித்து நாம் கொடுக்கலாம். அதை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ரொம்ப எளிதாக பூச்சிகளை விரட்டுறதுக்கு நம்ம வீட்டிலே கிடைக்கக்கூடிய பொருள்களை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த aloevera கட் பண்ணி எடுத்துக்குவோம். இது இங்கே தான் இந்த திராட்சை கொடிக்கு பக்கத்தில் இருக்குது. அதனால் இந்த ஆலோவேராவையும் நம்ம வீட்டிலேருந்தே எடுத்துக்கலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்திலேயே நிலவேம்பு இருக்குது. இந்த நிலவேம்பையும் கொஞ்சம் எடுத்துக்குவோம். தோட்டத்திலேருந்து கொஞ்சம் நிலவேம்பையும் எடுத்துருக்குறோம். வீட்டுக்கு பக்கத்திலே காலி பிளாட்டில் எருக்கஞ்செடி இருக்குது. இதிலேருந்து கொஞ்சம் எருக்கு இலைகளை எடுத்துக்குவோம். இப்போ இந்த 3 பொருளையும் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். எருக்கு இலை, நிலவேம்பு, aloevera. இதை மூணையும் சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம். இந்த எருக்கு இலையில் ஒரு பால் வரும். இந்த இங்கே இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளை கலரில் ஒரு பால் வரும். அந்த பால் வந்து பூச்சிகளுக்கு உடம்புல எரிச்சலை உண்டாக்கும். அடுத்து இங்கே அது ஒட்டும் திரவமாக கூட வேலை செய்யும். அடுத்து நம்ம இந்த நிலவேம்பை பார்த்தோன்னா இது கசப்பு தன்மை உடையது.
காய்ச்சல், அதை சளி, இருமல் இதையெல்லாம் போக்கும். அதோட கூட இது ஒரு பெரிய கிருமி நாசினி. இந்த ஆலோவேராவை பார்த்தோம் அப்படின்னாக்கா இது பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள் இதுங்களையெல்லாம் இது கட்டுப்படுத்தக்கூடியது. அதே சமயம் இதுவும் ஒரு பூச்சி விரட்டியாக நமக்கு பயன்படும். ஆக இந்த மூணையும் சேர்த்து நாம் வந்து ஒரு பூச்சி விரட்டி கரைசல் தயார் பண்ணலாம். அதுக்கு முதல்ல இதை சின்ன சின்ன பீஸாக போட்டுக்குவோம் மூணையும். இப்போ 3 பொருள்களையும் நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றி, தண்ணி ஊற்றினோன்னாக்க சீக்கிரமாக அரைப்படும், இல்லாட்டி அது மிக்சியில் சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் மிக்சியில் எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு நாம் இதை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை மிக்சியில் போட்டு எடுத்து நல்லா பல்ப்பாக அரைச்சிக்கிட்டோம். இதை வந்து இந்த கண்டெய்னரில் போட்டுக்கலாம். கம்ப்ளீட்டாக போட்டுட்டு இதில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இது மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படியே இருக்கட்டும். ஒரு 500 ml தண்ணி ஊற்றிருக்கோம். இதையும் கழுவி ஊற்றிக்கலாம் நல்லா. அடுத்து இதில் ஒரு மூடியை போட்டு மூடி நிழலில் வச்சிடலாம். ஒரு நாளைக்கு அப்புறம் இதை வடிகட்டி செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணிடலாம். இப்போ இந்த பூச்சி விரட்டி கரைசலை தயார் பண்ணி ஒரு நாள் ஆச்சு. இப்போ மாடிக்கு கொண்டு வந்துட்டோம் நாம் தோட்டத்தில் கொடுக்கறதுக்கு, ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி நொதிச்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ இதை வந்து இந்த பக்கெட்டில், இந்த பிங்க் பக்கெட்டில் ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு இதை எடுத்து இங்கே ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. 1:3 அப்படிங்கிற ரேஷியோவில் இதை வந்து டைல்யூட் பண்ணிக்குவோம். இங்கே பாருங்கள், இந்த அளவு இங்கே தெரியுது. இந்த அடையாளம் வச்சுக்குவோம். இதிலேருந்து இப்போ 3 பங்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதிலேருந்து தண்ணி எடுத்துக்குவோம். இப்படி எடுக்க முடியல, இதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இதில் ஊற்றிட்டோம் பாருங்கள், கரெக்டாக அந்த அளவுக்கு இதில் ஊற்றிக்கலாம். இது மாதிரி இன்னும் 2 பங்கும் ஊற்றிக்குவோம். இப்போ ரெண்டாவது ஊற்றுறோம். அடுத்து மூணாவது ஊற்றிக்கலாம். கரெக்டாக இருக்குது. 1:3ங்கிற ரேஷியோவில் இப்போ டைல்யூட் பண்ணிட்டோம். இதை ஃபில்டர் பண்ணி செடிங்களுக்கு ஸ்ப்ரே பண்ண வேண்டியது தான். ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
இலை இருக்கிறதுனால மெதுவாக இறங்குது. இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்குவோம். இப்போ ஸ்ப்ரேயரில் ஊற்றிக்கலாம். ஸ்ப்ரே பண்ணாவாங்க. சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு இந்த கசப்பு சுவை பிடிக்காது. கசப்பு சுவையை பார்த்துட்டு ஓடி போயிடும். அதனால தான் நம்ம நிலவேம்பு சேர்த்துருக்கோம். நிலவேம்பு இல்லாதவங்க வேப்பிலையை கூட சேர்த்துக்கலாம், வேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாதிக்கப்பட்ட கத்திரிக்காய் செடிங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணுறோம் பாருங்கள். இங்கே இலைகள்லாம் சின்னதாக இருக்குது பாருங்கள் நுனியில். அதனால் இலைக்கு அடியில் இந்த மாதிரி இலைக்கு அடியில் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஓடுது பாருங்கள், பூச்சி பூச்சி ஓடிடுச்சு. மஞ்சள் அட்டை கட்டி விட்ருக்கோம் பாருங்கள், இந்த பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்காக. தத்து பூச்சிகள், வெள்ளை எல்லாம் இதில் ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், நம்ம செடி கோழி அவரைக்கு கொடுக்கலாம். பூக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன அருமையாக மல்லிகைப்பூ மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. அடியில், இலைக்கு அடியில் இப்படி கொடுத்துருவோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் குனிஞ்சுக்கிட்டு அடித்தோன்னா இலையோட அடிபாகத்தில் போகும். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். எல்லாம் சாறு உறிஞ்சுற பூச்சிகள்லாம் ஓடி போயிடும். பறக்குது. இப்போ நான் இந்த பக்கமும் எல்லாம் நாலா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், பக்கத்துலேயே செடி அவரை இருக்குது. இது இப்போ தான் மொட்டு எடுத்துகிட்ருக்கு. இதுக்கும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்ருவோம். இந்த மாதிரி வாரம் ஒரு தடவை சாறு உறிஞ்சும் பூச்சிகளை விரட்டுறதுக்காக நாம் ஏதாவது ஒரு பூச்சி விரட்டியை அடிச்சுக்கலாம். வேப்பெண்ணெய் கரைசல், வேப்பம் புண்ணாக்கு கரைசல், 3G கரைசல், அக்னி அஸ்திரம் ஏதாவது ஒன்று நாம் வார வாரம் ஸ்ப்ரே பண்ணணும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.